சென்னையில் நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் மகிழ்ச்சி வீதி கொண்டாட்டம் நடைபெற்றதால் இளைஞர்களிடையே உற்சாகம் கரை புரண்டது.
சென்னையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வாரந்தோறும் மகிழ்ச்சி வீதி கொண்டாட்டம் நடைபெற்று வந்தது. தேர்தல் மற்றும் வேறு சில காரணங்களுக்காக அந்த கொண்டாட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் அரங்கேற தொடங்கியுள்ளது. சென்னை அண்ணா நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு நடைபெற்ற மகிழ்ச்சி வீதி விழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி கலந்து கொண்டனர். அப்போது இசை நிகழ்ச்சி மற்றும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டம் களை கட்டியது. அண்ணா நகரை போலவே ஆவடியிலும் மகிழ்ச்சி வீதி விழா களை கட்டியது. விளையாட்டுப் போட்டிகள், இசை நிகழ்ச்சி, நடனம் என்று இளைஞர்கள் உற்சாகமாக தங்கள் பொழுதை கழித்தனர். இதில் பங்கேற்று பொதுமக்களை உற்சாகப்படுத்திய ஆவடி காவல் ஆணையர் சங்கர் பறை இசைத்து மகிழ்ந்தார்.
இந்த வந்து லைக் ஹாப்பி ஸ்ட்ரீட் வந்து மற்ற வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி இல்லை. இதோட முழு நோக்கம் என்னன்னா towards like sustainable development goals. அதுக்கு வேண்டிய எல்லா அவேர்னஸையும் நாங்கள் வந்து லைக் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் the என்னென்ன வந்து like games, like DJ, fun, food எல்லாம் இருந்தாலும் முக்கியமாக க்ளீன் ஆவடி, இல்லை இன்னும் க்ரீன் ஆவடி, எம்பவர்ட் ஆவடி, அந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் நாங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம்.
கடந்த காலங்களில் சென்னையை போன்றே கோவை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் மகிழ்ச்சி வீதி கொண்டாட்டம் நடைபெற்றது. தற்போது சென்னையில் மீண்டும் அந்த கொண்டாட்டம் தொடங்கியுள்ளதால் அடுத்தடுத்த வாரங்களிலும் அது தொடரும் என்று மக்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.